ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தம்ஸ்ராத்து, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சை வந்து அப்படியே நடித்து காட்டுறது. அதாவது இந்த சைடு ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க, அதை எடுத்தோடனே இப்படி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு சைடு லைட்டாக சின்ன சின்ன சண்டைகள், கானா வினோத்துக்கும் வியானாக்கும், கானா வினோத்துக்கும் தர்பூசணிக்கும், அப்புறம் வந்து கெமிக்கும் நம்ம அவங்க பேர் என்ன கனிக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள், ப்ளஸ் வியானா வினோத், அப்புறம் விக்ரம் பாரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ துஷாரோட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதையும் பற்றி பார்க்க போகிறோம். கொஞ்சம் லெங்க்த்தாக தான் இருக்கும் அந்த வீடியோ அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த விக்ரம் அண்ட் பாரு ஃபைட் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு முக்கியமான ஃபைட்டு. ஹேப்பனிங் வந்து இப்போ நடக்கும் அப்போ நடக்கும்னு சொல்லி பார்த்து வெறுத்து போயிட்டேன் அப்படிங்கிறது தான். சரியா? துஷார் மொதல் என்ன இன்டர்வியூ சொல்லியிருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபேவரட் பிளேயர்னா அது வந்து நம்ம வியானா தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஆதரவாக இருந்தவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே, அரோரா. நான் திருப்பி நீங்கள் என்ன பிக் பாஸ் வீட்டில் விட்டீங்கன்னு வைங்க, நான் குழந்த மாதிரி தவழ்ந்து போய் அரோராவுடைய மேலே ஏறிடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போ இன்னும் நீ திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் ஷேர் பண்ணுறாரு. அங்கே இருக்கிறவங்க வந்து வெளியே பார்க்குறப்ப எனக்கு வந்து திவ்யா மேலே தான் ஒரு டவுட் இருந்துச்சு. உள்ளே இருக்கப்ப அவங்க பின்னாடி பேசணும்னு நினச்சேன், பட் என்னை பற்றி பின்னாடி பேசினாங்க. அந்த மாதிரி பேசுகிறது எனக்கு அந்த வீடு ஒரு தைரியத்தை கொடுத்தது, எனக்கு அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோத்திரத்தை கொடுத்தது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. ஸோ அவருடைய டைட்டில் வின்னருக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யார், வியானா தான். ஏன்னா வியானா தான் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நல்லா கேம் விளாடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதி அந்த மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ இதுதான் துஷாரோட இன்டர்வியூ. மற்றபடி அவன் இன்டர்வியூ வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா எப்படி அவன் வந்து சும்மா இருந்தான் 3 வாரம், அந்த மாதிரி இன்டர்வியூ சும்மா தான் இருக்குது. இதுக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இனிமேல் கெஸ்ட் வேறு அவனை வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. அதாவது உள்ளே இருக்க செலிபிரிட்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க இனிமேல். இது வந்து ஜஸ்ட் அவன் பேசுனது நம்மளால் கேட்க முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, 4வது வாரம் தான் அவர் விளையாட வந்தாராம். ஆனால் 4வது வாரம் அவர் விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அடித்து அவர் வெளியே அனுப்பிட்டாங்களாம். ஆமாம், இல்லாட்டி மட்டும் அப்படியே பின்னிருப்பார் இவர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? இது ஒன்று. மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. இதுதான் துஷாருடைய கண்டென்ட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சண்டைகள். ஒரு 3 சின்ன சின்ன சண்டைகள் லைவ்ல நடந்துச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து கெமிக்கும் கனிக்கும். என்னடா புதுசாக இருக்குன்றீங்களா? ஆமாம், எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ஐஏ அப்படின்னாங்க கெமி ஒரு பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு. அப்போ வந்து எப்படி நீங்கள் ஐஏன்னலாம், அது தப்பு தான் அப்படின்னு சொன்னோன்னேம்மா, ஐஏங்கிறது சாதாரண விஷயமா, அது எப்படி சாதாரண விஷயமாகும், நீங்கள் ஐஏ அப்படின்னா ஏ யாரா அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சப்ப விஷயத்தை போய் ஐஏ ஒய்ஏன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து கனி வந்து சொல்லிட்டாங்க, இது சும்மா சொன்னதுங்க எல்லாத்துக்குமே இல்லைங்க அப்படி சொன்னால் எனக்கு ஹர்ட் ஆகுதுங்க. இப்போ எனக்கு கேட்ட அவனை உடனே சபரி வந்துட்டார் நடுவர். அவர் ஒரு நிமிஷம், நீங்கள் சொல்கிறது ஓகே தானே, நீங்கள் சொல்கிறது ஓகே தானே, சாரி கேட்டீங்கல்ல, ரைட். கனி வந்து சாரி கேட்டாங்க, இனிமேல் நான் அப்படி சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அது எனக்கு ஹர்ட் ஆச்சுன்றாங்க, அதுக்கு தான் சாரி கேட்டேன் அப்படின்றாங்க. சரி ரெண்டு பேருக்கு ஓகேவா, okay okay balance, okay cool cool அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் வந்து பற்றி விட்டான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் நம்ம தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்றாங்க. ஏய் எதுக்குடா நீங்கள் எதிர்றீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது தான் தெரியுது, இந்த மாதிரி காலையில் இந்த பெர்ஃபார்ம் பண்ணப்ப ஏதோ ஒன்று சொல்லிட்டாரு போல தெரியுது தர்பூசணி. உடனே எதுக்கு அப்படி சொன்னேன், கேமரா இருந்தால் சொல்கிறேன், நீங்கள் கேமரா இருக்குன்னு எதையா சொல்லாத, இங்கே எல்லாம் கேமரா ஆப்பில் இருக்குது பேசாம இரு அப்படின்றாரு. ஏன்னா உள்ள பெட்ரூமில் அடைச்சிருக்காங்கல்ல, அதனால தர்பூசணி வந்து ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பெட்ஷீட்லாம் கழட்டிட்டு அப்படியே வெளியே அப்படியே உள்ளே வந்துட்டு என்ன நீ ஓவரா பேசுகிற அப்படின்னு இவர் திருப்பி கெட்ட வார்த்தை வந்து யூஸ் பண்ணுறாரு Gana Vinoth. So Gana Vinoth crime rate வந்து பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். உடனே கேமரா யூஸ் பண்ணுன்னு சொன்ன உடனே வியானா கோவம் வந்துருச்சு. வியானா உடனே வினோத் கிட்ட வந்து ஒரு எதிர் எதிர்றாங்க, என்ன நீங்கள் ஓவரா பேசுறீங்க, கேமரா பற்றி பேசாதீங்க. ஆமா நான் அவன்கிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. யார் சொன்னாலும் திருப்பி கேமரா பற்றி பேசாதீங்க அப்படின்னு உடனே கேமரா கான்ஷியஸ் வியானாக்கு வந்து கோவம் வந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா இவ்வளோ கேமரா இருந்தாலும் கேமரா ஃபோக்கஸ் பண்ணுதா பாரிட சுபிக்ஷா இந்த மாதிரி சொல்லிட்டு பண்ணுற ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வியானா அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சண்டை வந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு சண்டையாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்வதி வந்து அமுங்க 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 அமுங்கு கம்முனு அப்படின்ற மாதிரி பதபூசணி எங்கிட்ட வந்து இது பண்ண காணா வினோத் ஐயோ விட்டுருங்கப்பா நான் உங்கள்ட்ட பேச மாட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபன்னாக பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டு வாட்டர்ல வந்து சண்டைக்கு வரும்போது இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை விட்டுறாரு. அது வந்து ரொம்ப கலீஜாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாமே சின்ன சின்ன சண்டை தான். அப்புறம் சபரி வந்து இந்த ஹெல்ப்பர் இஷ்யூ இருக்குல்ல, ரம்யா எதுக்காக ஹெல்ப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு நான் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கூட வந்து ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நான் அதெல்லாம் பண்ண முடியாது, நான் பண்ணால் ஹெல்ப்பராக தான் பண்ணுவேன், மற்றபடி வேற எங்கேயும் நான் பண்ண முடியாது, இவ்வளோ நேரம் என்ன தானே யூஸ் பண்ணீங்க நீங்கள், அப்போ அதுதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக பேசிகிட்டு இருக்கு, விட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
நீங்க தன்னிச்சையா முடிவு பண்ணுங்க. நீங்க தானே சொன்னீங்க எனக்கு ஹெல்ப்பரா இருக்க விருப்பம் இல்ல சபரி.
ஆமாம்,
ஹெல்ப்பரா இருக்க
அதாவது தன்னிச்சையாக முடிவு பண்ணுறது நீங்கள் தானே சொல்கிறீங்க, அப்புறம் நாங்கள் அது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, எனக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து முத தடவையாக சபரியை எதிர்த்து
விருப்பம் நீங்க நேத்து சொல்லவே இல்லை. எனக்கு அந்த டீம்ல போக விருப்பம் தான் சொல்றீங்க.
நான் ஹெல்ப்பரா இருக்கவே எனக்கு விருப்பம்
பேசுகிறாங்க
உங்களுக்கு அந்த டீம்ல
இல்லைன்னு.
அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
ஹெல்ப்பரா போட்டது ஏன் தப்புன்னு நினைச்சீங்கன்னா, ஹெல்ப்பருங்கிற வார்த்தை யூஸ் பண்ண தப்புன்னு நினைச்சீங்கன்னா I'm sorry.
ஹெல்ப்பர்னு நீங்கள் சொல்லாதீங்க, அது என்ன ஹெல்ப்பர் ஹெல்ப்பர்ன்றீங்க, போய் நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன், அது ஏமா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தால் ஹெல்ப்பர் தானமா சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எல்லாரும் முன்னாடி சொல்றேன், அந்த வார்த்தையை நான் ஹெல்ப்பர்னு சொல்லி சொல்லியிருந்தேன், I'm
ஸோ இந்த மாதிரி
இப்போ நான் ஹெல்ப்பரா இருக்க விரும்பல.
sorry.
எனக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்
Okay,
அவ்வளோதான், இனிமேல் விருப்பம் விரும்பலடா, ஏய்
கொடுங்க. நான்
உங்க டிபார்ட்மெண்ட் வந்து கிளீனிங் கேட்டீங்க, உங்களுக்கு ஸ்பைனல் கார்டுட்டீங்க.
உன்கிட்ட வந்து இருக்க முடியாதுடா, சண்டை போட்டாங்க, டேய் அன்பு கேங்க உடச்சிட்டாங்கடா, முடிஞ்சு போச்சுடா முடிஞ்சு போச்சுடா, இனிமேல்
வேற எந்த கிளீன் எந்த கிளீன் எந்த வேணா கொடுங்க, ஹெல்ப்பரா
பாத்ரூம் டிபார்ட்மெண்ட் ஓகேவா? பாத்ரூம் டிபார்ட்மெண்ட்
நீங்கள் வேறு
மட்டும்
ஓகே.
எதாலும் கொடுங்க, ஹெல்ப்பருங்கிற வார்த்தை எனக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கத்துறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
வேலையெல்லாம் நான் டீம்ல கேட்கிறேன். வேணுமா?
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்வதி சண்டை வருது, அதையும் நான் பேசிட்டு அதுக்கு மொத்தமாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே, ஸோ குக்கிங்ல இருந்து தான் அந்த பிரச்சனை வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கனியையும் எதிர்த்துட்டாங்க ரம்யா, நான் வந்து ஹெல்ப்பராக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபரியையும் எதிர்த்து பேசிட்டாங்க. ஸோ கனி கேங் உடஞ்சிடுச்சு. இருங்க இருங்க இருங்க, சண்டை வந்து அருமையாக ஆரம்பிச்சு முடிஞ்சிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து இந்த வெஷல் வாஷிங் பண்ணும்போது எனக்கு ஓகே, சமைக்கிறது ஓகே, ஏன்னா டாஸ்க் ஆட சொல்லியிருக்காங்க. எனக்கு கண்ணில் வந்து எனக்கு வந்து பார்த்தோன்னா அடிபட்டிருக்கனால என்னால் வந்து டாஸ்க் மட்டும் ஆட முடியாது அக்ரெசிவாக, மற்றபடி எல்லாம் பண்ணலாம். ஸோ நான் சமையல் வர்றதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து பார்வதி வரக்கூடாது, அது வந்து எஃப்ஜே என்ன சொல்கிறான், பாத்திரம் கழுவுறது இருக்குல்ல அது வந்து கேவலமானு சொல்கிறா அப்படின்னு. அவன் அப்படி சொல்லவே இல்லை. அவள் வந்து எல்லாமே பண்ணணும், எல்லாம் ரொட்டேஷன் பேஸில் பண்ணணும்னு சொல்கிறான். அதை வந்து திரிச்சு விட்டான். அப்போ சபரி வந்து வாயை மூடலை. ஓகேவா? ஒரு கட்டத்துக்கு மேலே பார்வதி வந்து பேசிகிட்டே இருக்காங்க இந்த மாதிரி எஃப்ஜே கிட்ட. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். விக்கல் சீக்கிரம் எந்திரிச்சு எல்லா ரூல்ஸையும் நீங்கள் வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணணும், சரியா, எல்லாருமே இருக்கணும், ஸோ நீங்கள் வந்து அடிக்கடி மாறக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து முன்வைக்கிறாப்புல. அதாவது எல்லாரும் ஒத்து போகணும் அந்த ஊரில் அப்படின்ற மாதிரியான ரூல்ஸ் வந்து சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் நான் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இவங்க எந்திரிச்சு இவன் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவ், அதாவது அன்பு கேங் சப்போர்ட்டிவாக வந்து எந்திரிக்கிறான். ஸோ எந்திரிக்கிறப்ப பார்வதி வந்து இப்போ மட்டும் எதுக்கு எந்திரிக்கிற, இதுக்கு மேலே முன்னாடி எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு அப்போ தான் அதை பேசுங்க, அப்போ எனக்குன்னு ஒன்றா மட்டும் நீ எந்திரிக்கிற அப்படின்ற மாதிரி கார்னர் பண்ண உடனே சபரி வந்து விக்கல் விக்ரம் காப்பாற்றுறதுக்கு உள்ளே வரான். உடனே பிரஜின், சாண்ட்ரா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா எல்லாருமே வந்து சேர்ந்து இப்போ எதுக்கு கார்னரிங் பண்ணுறீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் வந்து வரீங்க, இப்போ அவங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் வரக்கூடாது, அவங்க அவங்களுக்குள்ள பேசிட்டோம் அப்படின்னு போய் பிரஜின் சொல்ல, ஸோ எல்லாருமே உள்ளே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அன்பு கேங் வர்றப்ப அப்படி ஒரு குரூப்பாக மாறி எல்லாம் சேர்ந்து அட்டாக் பண்ணுற ஒரு விஷயத்த உடைக்கிறாங்க. ப்ளஸ் ரம்யாவும் கனி கேங் எதிராக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து ஒரு ஹைலைட்டான பாயிண்ட்டு. இனிமேல் அன்பு கேங் உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். இந்த குரூப்பை உடைக்க ஆரம்பிக்கணும்னு நினச்ச பார்வதி, சாண்ட்ரா, திவ்யாவுக்கு, பிரஜனுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த குரூப்பை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு நமக்கு. ஸோ இதுதான் இந்த லைவ்ல நடந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஓகே, இதுக்கு மேலே இது எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தான் இனிமேல் வந்து எப்படி போக போகுது இந்த கேம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா விக்ரம், எஃப்ஜே, கனி, சம்யா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்த அந்த கனி கேங்லேருந்து ரம்யா இப்போ வெளியே வர்றது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது. கெமிக்கும் கனிக்கும் சண்டை வர்றது ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதான் நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.